ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைய ரெசிபி மோர் குழம்புங்க. செய்முறை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சவுச்சவ் வந்து மூணு எடுத்து வச்சுருக்காங்க. தாளிப்புக்கு கடுகு, உளுந்து, காய்ந்த மிளகாய், கொஞ்சமான அளவு மஞ்சத்தூள் வச்சுருக்கேன். மோர் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு மோர் எடுத்து வச்சுருக்காங்க. தாளிப்புக்கு எண்ணெய். இப்போ அரைக்கக்கூடிய பொருட்களை பார்த்தெல்லாம். இப்போ துவரம்பருப்பும் அரிசியும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு கப்பு திருகி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து மிளகாய் அளவுக்கு எடுத்து வச்சுருக்காங்க. கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி ஒரு துண்டு. இந்த பொருளெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ காயை வந்து நான் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கிறேன். சௌசௌ வந்து தோல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காயை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வாணலில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு கொஞ்சமான மஞ்சத்தூள், கொஞ்சமான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சுக்கிறேங்க. இப்போ காய் வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைக்கக்கூடிய பொருளெல்லாம் மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கிறேங்க, ஜீரகம், இப்போ பச்சை மிளகாய் வந்து என்கிட்ட இருக்கிறது காரம் ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்கும். அதிக அளவில் போட்டாலும் காரமே தெரியாது. அதனால தான் பத்து மிளகாய் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு சேர்த்தாச்சு. இப்போ துவரம் பருப்பு ஊற வச்சதும் அரிசியும் சேர்த்துருக்காங்க. சிலர் பச்சை அரிசி சேர்ப்பாங்க, நான் புழுங்கல் அரிசி தான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்காங்க, சாப்பாட்டு அரிசி. இப்போ தேங்காய் கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. தேங்காயும் அதுவும் ரெண்டு பேட்சாக அரைச்சிக்கிறேன். இப்போ தேங்காயும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ காயும் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. அந்த வாணல் வந்து ரொம்ப சின்னதாக இருந்ததுனால பத்தாதுன்றதுனால பெரிய வாணல் மாற்றியாச்சு. இப்போ அரைச்ச விழுதையும் நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு இப்போ காயோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சிடலாம். இப்போ மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இப்போ குழம்பு நல்லா கொதி வரட்டும். இப்போ தான் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம துவரம் பருப்பும் அரிசியும் அரைச்சி அதில் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் அடி பிடிக்கக்கூடும், அதனால் கலந்து விட்டுகிட்டே இருங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிருங்க அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா. உப்பு வந்து கம்மியாக இருந்துச்சு, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ நம்ம அரைச்ச மசாலாலாம் ஃபுல்லாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் நல்லாவே கொதிக்க விட்டுடலாங்க. இதன் பிறகு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ சின்ன கடாயில் ஆயில் வந்து நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. சில தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிப்பாங்க மோர் குழம்புக்கு. நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு சேர்த்துருக்கேன். வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு காய்ந்த மிளகாய் அஞ்சு, கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து ஊற்றிடலாம். இப்போ தாளிச்சிட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு கொதி வரட்டும். அதன் பிறகு நம்ம வந்து மோரை சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். திரும்பவும் நீங்கள் இதே மாதிரி தான் செய்து சாப்பிடுவீங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ மோர் வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம், திப்பிக்கல் இல்லாமல். அதை ரெண்டு கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். மோர் வந்து நம்மளுக்கு ரொம்பவும் புளிப்பாக இருக்கக்கூடாது, ஒரு கரெக்டான அளவில் புளிப்பு இருக்கணும். ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா மோர் குழம்பு சாப்பிட டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க. நல்லா கலந்து விட்டு மோர் சேர்த்த பிறகு ஒரு ரெண்டு கொதி வந்ததுன்னா போதும், ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போ வேறு கிணத்துல மாற்றி எடுத்துடலாம். இப்போ என்னோடய ஸ்டைலில் மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குதுன்னு. எனக்கு பிடிச்ச ரெசிபிலே இந்த மோர் குழம்பு ஒன்றுங்க. ரொம்பவே எனக்கு பிடிக்கும் மோர் குழம்பு. இப்போ இந்த மோர் குழம்பு சாதம் மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கும் தோசைக்குமே நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.